ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நம. சங்கர தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 925வது நாமாவளி கௌளினீகேவலா.
கௌளினீகேவலா நர்க்ய கைவல்ய பததாயினி.
கேவலம் அப்படிங்கிற சொல்லுக்கு ஒன்று மட்டுமே ஞானம் என்பது பொருள். கௌளினி அப்படிங்கிறது பெண்கள் பிரம்மச்சரியமாக இருந்து இறைவனுக்காக வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்காகவே அர்ப்பணிக்கின்ற ஒரு மரபு, அதுதான் கௌளினின்னு பேர். அதாவது ஒவ்வொரு சமயத்திற்கும் ஒரு சிறப்பு கொள்கை இருக்கிறது. அந்த கொள்கையில இதை ஒரு வரலாற்று பதிவாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதாக உங்கள் திருப்பாத கமலங்களை மீண்டும் மீண்டும் பற்றி வேண்டுகிறேன். என்னன்னா, பெண்களை ஆன்மீகத்துல சில இடங்கள்ல ஒதுக்கி வைப்பார்கள். 3 நாள் பூஜை பண்ணக்கூடாது, விதவா தர்மம்னு சொல்லுவா. அதுல அவர்களுக்கு அளிக்கப்பட்ட சில விஷயங்கள், அவ எதுக்க வரப்படாது, இப்படி இந்த மாதிரி எல்லாம் ஒரு விஷயம் இருந்தது. இதெல்லாம் ஆதி காலத்துல இருந்தது வரலாற்று பதிவு. அந்த மாதிரி இருக்கிற காலத்துல இவர்கள் ஜபம் பண்ணக்கூடாது, பூஜை பண்ணக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட மந்திரங்களை சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு கருத்து இருந்திருக்கு. அந்த கருத்திற்கு முழுவதும் மாறாக ஒரு புரட்சியான ஒரு சமயம் தோன்றுகிறது. அந்த சமயம்தான் இந்த கௌளினி சமயம். இந்த கௌளினி சமயம் என்பது பெண்கள் இறைவனை வழிபடுவார்கள், பெண்கள் தன்னுடைய வாழ்க்கையே இறைவனுக்காக அர்ப்பணிப்பார்கள், அவர்கள் பிரம்மச்சரிய விரதத்தை ஏற்று அனைவருக்கும் நன்மையை செய்வார்கள். அவர்கள் வழியா அம்பாளை கும்பிட்டு அந்த சித்தியை பயன்படுத்தி பல பேருக்கு அனுகிரகத்தை அவ பண்ணியிருக்கா. அப்படி ஒரு சமயம். அந்த சமயம்தான் கௌளினீகேவலா அப்படின்னு பேர். கேவலம்னா என்னன்னா, அவர்கள் திருமணம் செய்து கொள்ளாததனால் கேவலா அப்படின்னு சொல்லப்படும். கேவலம்னா ஒன்று மட்டும், தான் தனியாக இருந்து திருமணத்தோடு சேர்ந்து பெண்கள் இல்லறத்தில் ஈடுபட்டு இல்லறமே நல்லறம் அப்படிங்கிற மாதிரி விஷயம் வேற, அது இங்க இல்லை, அதை பத்தி சொல்லலை. கல்யாணம் பண்ணிட்டா அதோட பண்பு வேற.
கல்யாணமே ஆகாம இருப்பாவா இந்த கௌலினிங்கிறவா. இதெல்லாம் வந்து ஒரு வரலாற்று பதிவு, இப்படி எல்லாம் இருந்திருக்கு, செவி வழிகள் செய்தி அப்படின்னு சொல்றதுனால இதை நாம தள்ளிட முடியாது. அந்த உண்மையை எப்படியாவது ஒரு பதிவு பண்ணி எதையாவது ஒரு விஷயத்துக்கு நல்லதுக்கு அது பயன்படுத்தும் அப்படின்னு அந்த வரலாற்று பதிவுகளை உங்களுக்குள்ளே இந்த வார்த்தையால பயன்படுத்திக்கிறோம். இல்லைன்னா இதை நாமாவளிக்கு பொருள் சொல்றது அப்படிங்கிறது ஒரு நடைமுறையில இருந்திருக்குங்கிறதுனால அதை விளக்கமா சொல்றோம். வேற ஒண்ணும் இல்லை, வேற எந்த நோக்கமும் இதுல இல்லை. உங்கள் அனைவரையும் மீண்டும் மீண்டும் பாதார விந்தங்களை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இப்ப இந்த கௌலினி அப்படிங்கிறவா என்னன்னா முழுக்க முழுக்க பிரம்மச்சாரிணி. அவங்க அந்த கோயில்கள்ல பணியாற்றி, இதுக்கு முன்னாடி நாமாவளியும் அது சார்ந்ததுதான் வந்தது. இவர்கள் வந்து குறி சொல்லுவார்கள் கரெக்டா. இவாளை வந்து சாமியே தெரிவு செய்யும்னு சொல்லுவா. கிராம தேவதை யாரு சாமி ஆடுறது அப்படின்னா கன்னிச்சாமின்னு பேர். அந்த கோயிலுக்கு ஆண்களே போற வழக்கம் இல்லை. இந்த கோயிலுக்கே ஆண்கள் போக மாட்டா. பெண்கள் போகாத கோயில் இருந்திருக்கு, அது மாதிரி ஆண்கள் போகாத கோயில் இருக்கு. அது கன்னி மாடம்னே பேர் இருக்கு. மாடம்னே பேர். மாடம்னா கோயில், கன்னி மாடம்னா அவ தான் அதுக்குள்ள போவா, வேற யாரும் அங்க போய் பூஜை பண்ண முடியாது, ஆண்களை சேர்க்க மாட்டாங்க. குலதெய்வமாலாம் இருக்குது இந்த கௌலினிங்கிற சாமி. அது என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா துறவு ஏற்பார்கள். அப்படி துறவு ஏற்று சாமிக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணிடுவா. அவ வந்து ஒரு விதமான மந்திரம் ஜபம் பண்ணுவா, யாச்சகம் பண்ணி வாழ்வா. இல்லைன்னா கோயில் பகுதியில மாத்திரம் இருந்து தனக்குன்னு ஒரு வரை கட்டிப்பா. வரைன்னா ஒரு எல்லை, அந்த எல்லைக்குள்ள வேற யாரையும் விட மாட்டா. அந்த எல்லைக்குள்ளேயே இருந்து சாமிக்காகவே வாழ்ந்து அவ அந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணிட்டே வருவா. அந்த பூசனை முறைகள் அப்படிங்கிறது தனியா அவளுக்குன்னே இருக்கு. அந்த தர்மங்கள்லாம் தனியா சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சொல்ற பொழுது அந்த இடத்துல போய் ஆசீர்வாதம் வாங்கிப்பா. பெண்களுக்கான அனைத்து விதமான விஷயங்களையும் பிரச்சனைகளையும் தீர்ப்பா. இந்த கௌலினியா ஆனவா சொல்றது பெண்கள் விஷயத்துல தீர்ப்பு. அந்த காலத்துல எல்லாம் ஊர் கூடி சபை, ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்தா அதையெல்லாம் தீர்த்து வைக்கிறது. அவாவாளுடைய இனத்தார் அவாவாளுக்கு முதல் தலைமையா இருப்பா. அந்த இனத்தார் தான் அவளுக்கு ஜட்ஜ்மெண்ட் சொல்லணும். அவ இனத்துல எப்படி இருக்கா அப்படின்னா அவளை பத்தி அவ தான் அது ஜட்ஜ். அதுக்கப்புறம் தான் ராஜா கிட்ட போகும். அதுக்கப்புறம் ஊர்ல 10 பேர் ஒன்னா சேர்ந்து பொதுவாக சபைன்னு சொல்லுவா. அதுல எல்லாரும் இருப்பா. அந்த கேஸ் வந்து கேஸை பொறுத்தது. இப்ப இந்த கௌலினி அப்படிங்கிற ஒரு சமயம் எந்தெந்த ஊர்ல எல்லாம் இருக்கோ அந்த இடத்துல பெண்கள் தொடர்பான பிரச்சனைகளை அந்த அம்மா சொன்னா தீர்ப்பது. இந்த கௌலினி பிரம்மச்சரிய விரதமா இருக்காங்களே, அவங்க வந்து வழிபாடு பண்றவங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ அப்படியே தீர்ப்பு. பெண்களை பொறுத்த வரைக்கும் அது அப்படியே அரசே அதை கொடுத்துரும்.
இந்த தண்டனை குடும்பத்துக்குள்ள சில சண்டைகள், சில தவறான விஷயங்கள் எல்லாம் பெண்களுக்கு தொந்தரவு கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை ஆண்கள் பண்றா அப்படின்னா அதை தண்டிக்கிறதுக்கு இந்த அம்மா சொல்றது சட்டம், அதை அரசே செஞ்சிடும். அவளுக்கு அந்த தண்டனையை கொடுப்பா கௌளினின்னு. அதே மாதிரி இந்த நாமாவளியை சொல்லி அம்பாளை பிரம்மச்சரியமா கும்பிடுறது, அம்பாளை வந்து சின்ன குழந்தையா வரிக்கிறது, கல்யாணம் ஆகாதவளா பாலான்னு வச்சுங்களேன், ஒரு 3 வயசு குழந்தையா வரைக்கும். அழியாத கன்னிகை அப்படின்னு சொல்லுவா துர்கை. அந்த மாதிரி கன்னியாவா இருந்து கன்னி சாமின்னு ஒரு சாமி இருக்கு, பேரே கன்னின்னு, அந்த சாமி பேரே கன்னி. இதெல்லாம் கிராமப்புறங்கள்ல அதிகமா இந்த வழிபாட்டு முறைகள் இன்றும் இருக்கு. கன்னி பூஜை பண்ணிட்டா அதுக்கு வந்து பெண்களுக்கு துரோகம் பண்ணுகிறவர்களை அழிக்கிறதுக்கு இந்த கௌலினி தேவியை பயன்படுத்திருக்கா. ஒரு ஏதோ ஒரு ஆண் தவறா ஏதோ பயன்படுத்தி ஒரு பெண்ணா நான் வந்து உன்னை காப்பாத்துறேன்னு கல்யாணம் பண்ணி இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இந்த கௌலினி அப்படிங்கிற பிரயோகத்தை பண்ணி அந்த ஆணை ரெண்டுல ஒண்ணு பண்ணிவிடலாம். அந்த அவளுக்கு அவ்வளவு பிரச்சனை கொடுத்தோம் அந்த தேவதை, இந்த கௌலினிங்கிற தேவதை, அந்த பெண்களாலே வணங்கப்பட்ட தேவதை. அவ்வளவு சிறப்பா சொல்லியிருக்கா. பெண்கள் பாதுகாப்பிற்கு இந்த தேவதையை மாதிரி ஒரு அற்புதமான தேவதை இல்லை. அது மாதிரி குழந்தைகள் பாதுகாப்பு, ஒரு குழந்தையில வந்து இது அற்புதமா பாதுகாக்குமா. இது இந்த பேச்சியம்மன், பெரிய நாயகி அப்படிங்கிற சில சுவாமி எல்லாம் இருக்கு, கிராம தேவதை. இந்த கிராம தேவதை வழிபாடுகள் எல்லாம் இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. லலிதா சகஸ்ரநாமத்துல சொல்லப்படாத பெண் தெய்வ வழிபாடே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதுல பதிவு பண்ணியிருக்கா. இந்த கௌலினி தேவதை அப்படின்னா குழந்தைகளை பாதுகாப்பதில் இந்த கௌலினி தேவதை மாதிரி வேற எதுவும் செய்ய முடியாது. இதுக்கு படையெல்லாம் தனித்தனியா இருக்கு. இதை என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, பெண்களை வச்சு, பெரியவளாகாத பெண்களை வச்சு அந்த வழிபாடு பண்ணுவா. அதுக்கு வந்து வஸ்திரங்கள்லாம் கட்டி 4 பக்கமும் கால் ஊனி அதுக்கு நடுப்புற ஏதோ படையெல்லாம் பண்ணுவா. அந்த ரகசிய முறையை இது வந்து ஒரு சில இனத்தாரால் பின்பற்றப்பட்டு வந்தது. பின்னாடி அந்த இனம் கொஞ்சம் கொஞ்சமா இருக்காளா இல்லையாங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும் போது அந்த வழிபாடும் அதோட சேர்த்து மறைஞ்சு போயிடுது. வழிபடுபவர்கள் இல்லை என்று சொன்னால் அந்த வழிபாடு மறைஞ்சு போயிடுது. அந்த மாதிரி ரொம்ப காலமா இருந்து வர தொன்மையான வழிபாடுகள்ல இந்த கௌலினி வழிபாடும் ஒன்று. அதெல்லாம் சரிதான், கௌலினி கேவலாய் மகா அப்படின்னு அம்பாளை சொல்லிட்டே வரோம்னு வச்சுங்களேன். இது நாமாவளி சொல்லிட்டே வரும், கௌலினி கேவலா கௌலினி கேவலா அப்படின்னு சொல்லிட்டு வந்தா மிகப்பெரிய ஆத்ம ஞானம். நம்ம உயிரோட இருக்கும்போதே உடல் வேறு உயிர் வேறாக பிரித்தறிகிற பண்பை இந்த ஒரு நாமாவளி கொடுக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு உண்டான அனைத்து தொந்தரவுகளையும் இந்த நாமாவளி நீக்கும். ஒரு பெண்ணுக்கு பெண்ணாலே ஏற்படுகிற தொந்தரவு, ஒரு பெண்ணுக்கு ஆணாலே ஏற்படுகிற தொந்தரவு, ஒரு முதிய பெண்ணுக்கு தன்னுடைய பேரம்பேத்தி காப்பாத்தல யாரும் இல்லை தனியா விட்டுட்டா அப்படிங்கிறவாள்லாம் இருக்காளோ இல்லையா இன்னைக்கு, அந்த மாதிரி உள்ளவாள்லாம் இந்த நாமாவளி சொன்னா கண்டிப்பா அவர்கள் திருந்தி வந்து நன்மையை ஏற்படுவதற்கு அனைத்து விதமான சூழலையும் அமைத்து தருபவர்கள் இந்த கௌளினி அப்படின்னு சொல்லுவோம். முதியவர்களுக்கு இந்த தேவதை உதவும். இவ்வளவு ரகசியம் இருக்கு இந்த கௌளினி அப்படிங்கிற ஒரே வார்த்தைக்குள்ள. அதை சொல்லி அனைத்து விதமான நன்மையும் பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.